தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பக்கம் 45. கர்த்தருடைய ஆலயம், சாலமோன் ராஜாவின் பலி, ஏரோது ராஜா கட்டிய தேவாலயம், தேவாலயம் அர்ப்பணிக்கப்படுதல். ஆசரிப்பு கூடாரம் என்பது இஸ்ரவேலருடன் தேவன் வாசம் செய்த தற்காலிக வாசஸ்தலத்தை குறிக்கின்றது என்பதை நாம் ஏற்கனவே கவனித்தோம். பின்னர் அந்த கூடாரத்திற்கு பதிலாக ஆலயம் கட்டப்பட்டது. இதன் மூலமாக வரும் காலத்தில் தமது ஜனத்திடம் தேவன் நிரந்தரமாக தங்கப் போவதை சுட்டிக்காட்டினார். நாம் பார்த்தபடி தாவீது ராஜா இந்த சுவிசேஷ யுக காலத்து கிறிஸ்துவை அடையாளப்படுத்தினார். ஆலயத்திற்கு தேவையான பொருட்களை அவர் சேகரித்தார். ஆனால் அதை கட்ட அவர் அனுமதிக்கப்படவில்லை. தெய்வீக ஏற்பாடு முழுமையடைதல் என்பது மாம்சத்தில் வந்த கிறிஸ்துவால் ஸ்தாபிக்கப்படாமல், மாறாக சாலமோனால் அடையாளப்படுத்தப்படும் மகிமையடைந்த கிறிஸ்துவால் ஸ்தாபிக்கப்படும் என்பதே இதில் உள்ள பாடமாகும். சாலமோனின் தேவாலயம் கிமு 606இல் அழிக்கப்பட்டது. ஆனால் பின் நாட்களில் ஒரு யூதன் அல்லாத ஏசாவின் வழிவந்த ஏரோது ராஜா என்பவர் யூதருக்கு ஆதரவாக இயேசுவின் நாட்களில் மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய தேவாலயத்தை கட்டித்தந்தார். இந்த ஆலயங்கள் எல்லாம் பரிசுத்த பவுலும் பரிசுத்த பேதுருவும் அறிவித்த உன்னதமான திருச்சபைக்கு வெறும் நிழல்கள் மட்டுமே. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது. நீங்களே அந்த ஆலயம். மீண்டுமாக நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். தேவனுடைய உண்மையுள்ள ஊழியக்காரர் யாவரும் ராஜரீக ஆசாரியராகவும் தேவனுடைய ஆலயத்தில் ஜீவனுள்ள கற்களாகவும் இருப்பார்கள். முடிவில் இவர்கள் மூலமாகவே முழு மனுக்குலமும் தேவனை அணுக வேண்டியதாயிருக்கும் என்று பரிசுத்த பேதுரு தெரிவிக்கின்றார். சாலமோன் தேவாலயத்தின் கற்கள் ஆலயத்திற்கு கொண்டு வரப்படுவதற்கு முன்பே வெட்டி எடுக்கப்படும் இடத்திலேயே வடிவமைக்கப்பட்டன. அதுபோலவே அதன் தூண்களும் முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டன. சுத்தியலின் சத்தம் ஏதுமின்றி பணியாட்கள் ஆலயத்தை ஒருங்கிணைத்தனர். எந்த ஒரு பலத்தையும் பயன்படுத்த அவசியமே இல்லாத அளவிற்கு ஒவ்வொரு கல்லும் மிகவும் நேர்த்தியாக பொருத்தப்பட்டது. நிஜமான தேவாலயமாகிய திருச்சபையானது கட்டப்பட்டு வருவதையும், இந்த தற்கால ஜீவியத்தில் திருச்சபையானது ஆயத்தமாகி வருவதையும் உயிர்த்தெழுதலின் வல்லமையால் அவர்கள் படிப்படியாக தேவனுடைய ஆவிக்குரிய ஆலயமாக கூட்டி சேர்க்கப்பட்டு வருவதையும் இந்த நிழலான தேவாலயம் அடையாளப்படுத்துகின்றது. இதுவே அனைத்து உண்மையான கிறிஸ்தவரும் பெற்றுக்கொள்ள வேண்டிய சோதனைகள், செதுக்கல்கள் மற்றும் மெருகேற்றப்படுதல் என்பவைகளின் அர்த்தமாகும். எந்த ஒரு அழுத்தமோ வற்புறுத்தலோ இல்லாமல் இந்த ஜீவனுள்ள கற்கள் யாவற்றையும் உயிர்த்தெழுதல் எனும் மாற்றமானது ஒருங்கிணைத்துவிடும். அப்போது கர்த்தருடைய மகிமை அந்த மெய்யான ஆலயத்தை நிரப்பும். பின்பு புதிய யுகம் ஆரம்பமாகும். ஆமேன்.